Hi, I'm Sujitha.
I am Dhanaraj. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் செகண்ட் லைஃப் வாழ்கிறவங்க. எப்படின்னா ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, அந்த இடத்துல ஒரு நூல் அளவில் தப்பிச்சு போனவங்க, அவங்களுடைய வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
Welcome back. பல ஆபத்தான நேரங்களில் சிலர் அதிர்ஷ்டவசமாக தப்பிக்கிறது உண்டு. அது நமக்கு நடக்கலனாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நடக்க தான் செய்யுது.
பத்தியா கார் எப்படி போய் நிற்குதுன்னு? அங்கே பாரு, கையோடய வந்துட்டு இங்கே பாரு
ஐயோ!
இந்த மாதிரி சம்பவங்கள் உலகம் ஃபுல்லாகவே கேமராவில் பதிவாயிருக்கு.
கார் பாய். ஐயோ
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க.
இங்க பாரு, அந்த இடமே பள்ளமாயிட்டு.
அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்பவே அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிச்ச சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
பாட்டி தலைக்கு நேரா போணுச்சு பத்தியா இல்லையா?
உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேஸ்ல காருங்க இரநூறுல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம்.
அது எல்லாருக்கும் தெரியும். சோ
அப்படி இவர் ட்ராக்ல வேகமா போயிட்டு இருக்கும்போது முன்னாடி போயிட்டு இருந்த ஒரு காருடைய பகுதி உடஞ்சு பறந்து வந்து
பா ஐயோ என்னமோ உடஞ்சி வந்து கண்ணாடியில அடிச்சு உள்ள போகுது பாரு.
அவர் கார் கண்ணாடி உடச்சு உள்ள புகுந்துருச்சு. லக்கியா அவருக்கு எதுவும் ஆகல. ஆனா மனுஷன் அப்பவும் காரை தொடர்ந்து ஓட்டிட்டு தான் இருந்தாரு.
சரி, என்ன இத்தனை வந்து விழுகுது,
அப்படியே போயிட்டு தான் இருக்கான்.
போய்கிட்டே இருக்கான் அசராம.
ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி சம்பவத்திலிருந்து தப்பிக்க முடியும்.
இங்க வர்றான் பைக்காரன் எப்படி போனான்னு. இங்க பாரு, இங்க ஒரு பைக்காரன் எப்படி
அப்பாடி!
சாதாரணமா நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பின்னாடி இருந்து மரம் சரிஞ்சு விழுந்துடுது.
வந்தானு. ஐயோ
சில இன்ச்சஸ்ல தான்
அப்பாடி!
பா
உயிர் தப்பிச்சிருந்தாங்க. ரெண்டு பைக்குடைய ஸ்பீடை கம்பேர் பண்றதுக்கு இப்பெல்லாம் டிராக் ரேஸ் பண்றது உண்டு.
ஐயோ
அப்படி இந்த யூடியூபர் இந்த ரெண்டு பைக்கை ஹைவேல டெஸ்ட் பண்ணியிருந்திருக்காரு. ரெண்டு பைக்குமே கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்துல திடீர்னு ஒரு பைக் குறுக்க வந்துடுது.
ஐயோ இங்க பாரு,
अरे भाई ये क्या है?
அவன் பிரேக் அடிச்சிருக்கான் பாரு. அவன் அவ்வளவு ஸ்பீடு
மூணே செகண்ட்ல நூத்தி இருபது ஸ்பீட்ல இருந்து இருபது
அப்பாடா!
வந்தவன் பிரேக்கு.
கொண்டு வந்து ரொம்பவே லக்கியா ஒரு பெரிய விபத்துல இருந்து தப்பிச்சிருந்தாரு.
ஐயோ
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இவனும் தப்பிச்சிருக்கான், அவங்களும் தப்பிச்சிருக்காங்க.
இவர் உயிரை காப்பாத்தின பைக்குடைய மாடல் பேர் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
எவ்ளோ ஸ்பீட்ல போயிட்டு பிரேக் எப்படி?
அடிச்சிருந்தாலும் இப்ப ஆக்சிடென்ட் ஆகி
பாம்புன்னா படையே நடுங்குன்னு கேள்விப்பட்டிருப்போம்.
ஐயோ!
என்ன கொர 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 கொரன்ற. இங்க பாரு, அட
அப்படி ஒரு பதினாலு அடி
எவ்ளோ பாம்பு.
பாவி நடுவுல போய் நிக்கிறான்.
ராஜநாகம் கர்நாடகுடைய ஒரு வீட்டுக்குள்ள பதுங்கி இருந்திருக்கு. அப்ப இவர் அதோட வாலை இழுத்து பிடிக்க முயற்சி பண்ணும்போது
ம்.
ஐயோ
ஐயோ!
அந்த இடத்துல யாரா
அப்பா!
அரண்டு போய் நிக்கிறான்.
இருந்தாலும் மிரண்டு தான் போயிருப்பாங்க.
இங்க வர்றான்.
பார்க்கறதுக்கே பயமா இருக்கு.
இந்த ராஜநாகம் அவரை கடிக்கிறதுல இருந்து ஜாஸ்ட்ல தான் மிஸ் ஆயிருந்தாரு.
ஐயோ
சாதாரணமா ஏணியில ஏறும்போது விழுந்துடுவோமோன்னு பயமா தான் இருக்கும்.
ஷோ எனக்கு இருக்கும்பா. இவர் விழுந்தே விட்டாரு.
ஆனா இங்க இவர் இவ்வளவு நீள ஏணியை போட்டு உடஞ்ச ரூஃபை சரி பண்றதுக்காக ஏறி இருந்தாரு.
ஏ நின்னுட்டான்பா.
ஆனா பாதியிலே அது
என்னாச்சு?
ஐயோ!
ரொம்பவே லக்கி, அங்கிருந்து விழுந்துடாம பக்கத்துல இருந்த
ஆனா ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டாரு.
அவரு மேலேயே இருக்காரு.
சப்போர்ட் பிடிச்சு தப்பிச்சிட்டாரு.
ம் பிடிச்சிட்டாரு.
குதிரை தண்ணிக்குள்ள முதலைங்க கிட்ட இருந்து எந்த ஒரு விலங்கும் தப்பிக்க முடியாது.
இங்க பாரு,
ஆனா லக்கு இருந்தா
அது உண்மைதான். அது
ம்.
அதுவும் நடக்கும்.
அங்க பாருடா எப்படி எகிரி குதிச்சு ஓடிச்சுன்னு. இங்க பாரு,
குட்டி வரி குதிரை யமனையே
அது மேல
முதல்ல
தாண்டி ஆசால்ட்டா
ஏறி
மேலேயே ஏறி போய்கிட்டு இருக்கு.
நடந்து வந்திருந்தது.
அசால்ட்டா அது குட்டி, அதுக்கு தெரியல. இங்க பாரு,
அதோட நல்ல நேரம் தப்பிச்சிருச்சு.
அப்ப கூட அது பார்க்காமலே
பார்த்துட்டு பயப்படுற மாதிரி எனக்கு என்ன நடந்து போயிட்டு இருக்கு.
காட்டாற்று வெள்ளம் ரொம்பவே ஆபத்தானது. அது எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லாம அந்த இடத்தையே தும்சம் பண்ணிடும்.
ஐயோ,
அப்படி அரிசோனா பீனிக்ஸ்ங்கிற இடத்துல திடீர் வெள்ளம் ஏற்பட்டிருந்திருக்கு.
இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான வெள்ளம்.
ஆனா அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல அப்ப மக்கள் கேம்பிங் பண்ணியிருந்திருக்காங்க. வெள்ளம் கேம்பை நோக்கி வரும்போது கடைசி நொடியில அங்கிருந்து வெளியே வந்து உயிர் தப்பிச்சிருந்தாரு. இவர் சாதாரணமா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பில்டிங்கோட கூரை இடிஞ்சு விழுந்துடுச்சு.
இங்க பாருடா,
ம்.
ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி வச்சிருந்தா தலையில விழுந்திருக்கும்.
அவர் தப்பிச்சதை விட எந்த ஒரு ரியாக்ஷன் கொடுக்காம நடந்து போனதுதான் ஆச்சரியமா இருக்கு.
அட பாவி.
இந்த சம்பவத்தை சொல்லி வச்சு பண்ணியிருந்தாங்களா இல்ல தற்செயலா நடந்துச்சான்னு தெரியல. அங்க வந்துட்டு இருந்த கருப்பு கார் திடீர்னு கண்ட்ரோல் இழந்து அங்க நிறுத்திருந்த காரை நோக்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா நடந்தது என்னமோ நம்ப முடியாத ஒண்ணுதான்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அவங்க வந்து டோர் க்ளோஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு பேரு.
இவர் கோடாரி வச்சு மரக்கட்டைய ரெண்டு துண்டாக்க நினைச்சிருக்காரு.
ஐயோ,
நல்ல வேளை சாமிஷனை யூஸ் பண்ணாம போனாரு, கிழிஞ்சிருக்கும்.
அடி உழுவுல பின்னாடி புடிங்கிட்டு போயிட்டு.
காருடைய டயரை மாத்துறதுக்காக ஜாக் போடாம கலத்திருக்காரு.
ஐயோ, உக்காந்துருச்சுடா.
கொஞ்ச நாள் மொத்த விரலும் துண்டாயிருக்கும்.
விரல் மாட்டி இருக்கும் பத்தியா இல்லையா?
ஒரு ரிசர்ச் டீம் அட்லாண்டிக் ஓஷன்ல போட்ல போயிட்டு இருக்கும்போது
ஒரு ஜஸ்ட் மிஸ்ல வெளில எடுக்கிறாங்க பாரு. மிஸ்ல உக்காந்துருச்சு, ஆனா அந்த கேப்ல இருக்க உங்க விரல்.
ரொம்பவே எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்திருந்தது. அதை கவனிச்சிங்களா?
என்ன இது?
போட்டுடைய எட்ஜில் இருந்தவரை ராட்சச சுறா பாஞ்சு வந்து கடிக்க முயற்சி பண்ணியிருந்தது.
அப்பா!
ஐயோ,
இதெல்லாம் நம்ம படத்துல தான் பார்த்துருப்போம், ஆனா நிஜத்திலே நடந்திருக்கு.
ஐயோ!
அவர் பிடிக்கிறதுக்கு வந்திருக்குது.
அதான்.
இங்க வர
சில விஷயம் நம்ம பிளான் படி நடக்கலனாலும் முடிவு என்னமோ நமக்கு சாதகமாக தான் இருக்கும்.
அவன் வாழ்க்கையே இருந்திருப்பான் அவன்.
ம்.
இங்க வர்றான், அங்க வர்றான், அதுலயும் உட்காந்துட்டான். ஏய்,
<laughs>
அங்க ஒரு விட்டுடுச்சு அடிச்சா.
இந்த அப்பா பையனுக்கு லக் எந்த அளவுக்கு
ஐயோ!
செம.
இருந்திருக்குன்னு பாருங்க. இறங்கின அடுத்த செகண்டே மொத்த எஸ்கலேட்டரும் கொலாப்ஸ் ஆகிடுச்சு.
என்னது? ஐயோ,
ம்.
கபரு அவன் என்னத்தையோ வச்சு வெட்டுறான்.
மரத்தை வெட்டுறன்னு கொஞ்ச நாள் அவனை வெட்டியிருப்பான்.
வெட்டியிருப்பானா? துண்டா போயிருக்கான் கையோ காலோ.
ஐயோ!
பேட்டால இந்த பால் அடிச்சு கரெக்டா அந்த கூடைக்குள்ள போட முடியுமா என்ன?
அவன் இன்னும் கொஞ்சம் கிட்ட இருந்திருந்தானா.
ஐயோ!
இந்த பையன் பாட்டில ஜன்னல் வழியா தூக்கி போட்டதும் சரியா அங்க தூக்கிட்டு போன குப்பை தொட்டிக்குள்ள விழுந்துருச்சு.
போட்டாம்பா
கூல்ட்ரிங்க்ஸ் பாக்ஸை ரெண்டு கையில
அவங்க
<laughs>
பிடிச்சு தூக்கிட்டு வரும்போது திடீர்னு தட்டி விழுந்துடுறாரு.
ஓ!
புடிச்சே இருக்கான் பாரு.
ஆனா லக்கியா அவருக்கே அது ஆகல, கூல்ட்ரிங்க்ஸையும் விட்டுடாம காப்பாத்திட்டாரு.
ஆ.
அவனுக்கும் ஒன்னும் ஆகல, அந்த பாக்ஸையும் உடல, பரவாயில்ல.
அப்பாடி! ஐயோ!
பயங்கரமான வெள்ளத்துல இந்த லேடி அவங்க ஸ்கூட்டியோட நூல் இலையில உயிர் தப்பிச்சிருந்தாங்க.
என்னடா அது
அப்பா!
ஸ்கூட்டியோட எப்படி தப்பிச்சு போறாங்க பாரு,
ஐயோ!
பெரிய விஷயம் அது. கொஞ்சம் மாட்டிருந்தா போயிருக்கும், வெள்ளத்தோட போயிருப்பாங்க.
இவர் அடிச்ச அந்த ஷாட் லக்கா இல்ல டேலண்டா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஜெரி அரிசோனா மலையேறதுல
ஒரு பாக்ஸ எவ்ளோ
எனக்கு என்னமோ டேலண்ட்னு தான் தோணுது.
ரொம்பவே ஆர்வம் உடையவங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெரி ஒரு மலையில பல அடி உயரத்திலிருந்து ரோப் மூலியமா கீழே இறங்குனதும் அடுத்த சில நொடிகள்லயே அந்த இடமே தலைகீழா மாறிடுச்சு.
எவ்வளோ வேகம், இப்படி வேகமா இறங்கிட்டாரு போல் இருக்கு. ஐயோ, வெள்ளமும் ஏதோ அருவி எதுவும் இருக்குல்ல.
கொஞ்சம் பிந்திருந்தா அங்க நிலைமையே வேற. இவங்களை கண்டிப்பா லக்கின்னு தான் சொல்லணும்.
ஆமா, அவர் இறங்குன இடத்துலதான்.
ம்.
ஐயோ பாவம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, ஒரு நூல் அளவில் தப்பிச்சவங்க இதில் நிறைய பேரை காட்டினாங்க. இதில் பத்தாவதுக்கு இந்த மிருகங்கள்லாம் முதல்ல கிட்ட இருந்து தப்பிச்சதையும் காட்டினாங்க.
ம்.
இதில் ஹைலைட்டான மூணு க மூணு கொடுமையான விஷயம்னு சொல்லலாம், காமெடின்னு சொல்லலாம். இந்த ஆட்டோ வந்து அந்த காரில் உழுவாம டேர்ன் ஆகி வந்து நிற்கும், சாஞ்சு அப்படியே ஸ்டெடியாகி நிற்கும், அது சூப்பராக இருந்தது.
ஆமா. அது எவ்ளோ பேலன்ஸ் பண்ணிருக்கு பாருங்க.
அடுத்து ஒரு ஆன்ட்டி வந்து இந்த ஸ்கூட்டியில் நிற்கும் போது வெள்ளம் வரும்ல, நம்ம சொல்கிறோம் இது வந்து நம்ம காமெடியாக இப்போ பேசுகிறோம், ஆனால் அந்த ஒரு செகண்ட்ல அந்த இடத்துல நம்ம இருந்தால் எப்படி இருப்போம், நம்ம மனநிலைமை எந்த மாதிரி இருந்திருக்கும், அதை யோசிச்சு பாருங்க.
ஆமா. அது ஜஸ்ட் ரொம்ப ஆமா.
அவ்வளோ வெள்ளம் வரும்போது அவங்க தப்பிச்சு போனது பெரிய விஷயம்தான்.
ஆமா.
கொஞ்சம் இருந்தால் அவங்க வெள்ளத்தோட போயிருந்தாங்கன்னா அவங்க பொழைக்கிறதுக்கே வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அவ்வளோ பெரிய வெள்ளம் அது. அதுக்கு அடுத்தது அருவாளால ஒரு மரத்தை வெட்டினான். அவன் பக்கத்துல உள்ளவன் அந்தாண்ட நபர்லன்னா ஒன்று கால் இல்லைன்னா கையில அந்த வெட்டு விழுந்திருக்கும்.
ம்.
இப்போ வெட்டுன ஃபோர்ஸுக்கு துண்டா போகிறதுக்கே நிறைய வாய்ப்பு இருந்திருக்கும், அதுல தப்பிச்சான்.
கண்டிப்பா.
இன்னும் ஒருத்தவன் மரம் வெட்டினான் பார்த்தீங்களா, மரம் வெட்டினவன் அந்த கோடாலி வந்து கால் கேப்ல ஒரு நூல் அளவுல கையில இருந்து மிஸ் ஆயிடும், அது உருவிக்கிட்டு பின்னாடி போயிடும்.
ஆமா.
அது உருவாம இருந்திருந்தது.
அ ஆமா.
அவனை பத்தி நம்ம என்ன சொல்றது?
அத விட ஹைலைட் என்னன்னா, அது முதல்ல வந்து வ வரி குதிரைய வந்து பிடிக்கிறதுக்காக வருது.
ஆமா,
அதோட செம காமெடியா இருந்தது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, bye.